அக்கா நான் காயத்ரி பேசுறேங்க்கா.
ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
சண்டை அவரு விட்டுட்டு போயிட்டாருன்னு போட்டிருக்கீங்க, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னதாக்கா பிரச்சனை?
என்னன்னே சொல்லவே தெரியல. அஞ்சு நாள் ஆகுது, அஞ்சு ஆறு நாள் ஆகுது. ஆறு நாள் ஒரு ஆம்பளை வெளியே போயிட்டு அதுவும் ஒரு பொம்பளையால் வேற பேசுது.
ம்.
நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
என் பிள்ளைகள் என்ன படிச்சா ரெண்டு பிள்ளையும் ஆ என் பிள்ளைகள் என்ன படிச்சு நீங்களே சொல்லுங்க. அந்த பிள்ளைகளையாவது பார்க்கலாம்ல.
புரியுதுக்கா, புரியுது. அந்த அக்கா இப்ப ரெண்டு குழந்தைங்க உங்ககிட்ட விட்டுட்டு போயிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
ஆ அப்படிதான் நானும் கேட்டேன். நீ தான் இந்த தப்ப நான் பண்ணியிருந்தா நீ எப்படி பண்ணிருப்பல அப்படி இப்படின்னு ஏசுனேன்.
ஆ.
ஆ அவரு அவர் கேட்கவே மாட்டேன், கேட்கறதுல இல்லை.
ம்.
நீ வேண்டானே சொல்லி முடிச்சாரு. அப்புறம் எதுக்கு நான் அவங்களுக்கு நானும் அவங்கள வேண்டானே சொல்லிட்டு அஞ்சோ இல்லை நானே வேலைக்கு போய் நானே சம்பாதிச்சு என் பிள்ளைகளை நான் காப்பாற்றிக்கிடுவேன். அவர் எனக்கு தேவையே கிடையாது. என்ன பிள்ளைங்கன்னு தெரியல.
நானே யோசிக்க சொல்றேன்.
நான் லவ் பண்ண போதெல்லாம் நல்லா இருந்தேன். இப்போ அவனுக்கு அதிகமாக தெரியுது உங்களுக்கு இருக்குது.
ஐயோ.
And pilot and Pavi சேனலில் என்னதாங்க நடக்குது? இவங்க உண்மையாலும் தான் சண்டை போடுறாங்களா, இல்லை ப்ராங்க் பண்ணுறாங்களா, இல்லை காசு ஏர்னிங்ஸ் கம்மி ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக ஃபைட் பண்ணி இவங்க ஒரு வீடியோ போடுறதும் அவங்க ஒரு வீடியோ போடுறதும் இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு பல பேரோட டவுட்ஸ் தாங்க. உண்மையாலுமே ஏன் நமக்குமே அந்த டவுட்ஸ் இருக்குது. ஏன்னா உண்மையாலுமே சண்டை போடுறவங்க சோஷியல் மீடியாவில் இப்படியே மாற்றி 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 ஒரு சின்ன சின்ன விஷயத்தையுமே போட்டு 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 அதை ஏர்னிங்ஸ் அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ இப்போ இவங்க பிரச்சனையே வந்து டுபாகூர்ப்பா அப்படி உண்மையாக இருந்தால் கூட அது கதை விடுறாங்களோ அப்படின்ற மாதிரி நம்ம எண்ணங்களை வந்து அப்படி தான் டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு கப்புள் பார்த்திங்கன்னா குழந்தை கை குழந்தை வச்சுட்ருப்பாங்க. அவரும் அதே மாதிரி விட்டுட்டு போயிடுவார். அண்ட் அவங்க கை குழந்தையோட கொஞ்ச நாள் இதே மாதிரி வீடியோஸ் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்பயுமே இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னா. அதாவது ஒரு பக்கம் சப்ஸ்கிரைபர்ஸோட ஒரு பாவமும் இருக்குது. என்னென்னா அவங்க ஐயோ அண்ணா அண்ணன் பிரிஞ்சுட்டாங்களே அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு வருத்தமும் இருக்குது. இது உண்மையாக இருந்தால் ஓகே, உண்மை இல்லாமல் இவங்க போடுற ஒரு ட்ராமாவாக இருந்ததுன்னா எப்படி அது மக்களை முட்டாளாக்குற மாதிரி தானே இருக்குது. அண்ட் இன் அடிஷன் வந்து எலகாயு இளவரசன் வேற அவர் வந்து இவங்கள்ட்ட பேசுகிறதும் அவர்கிட்ட பேசுகிறதும் இப்படி மாற்றி மாற்றி அவரும் வந்து ஃபோன் கால் ரெக்கார்ட் பண்ணி அவர் ஒரு வீடியோவை போட்டுட்ருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஏர்னிங்ஸ்க்காக இப்படி பண்ணுறாங்களான்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. ஏன்னா நம்மளால் எதுவுமே நம்பவே முடியல. உண்மையாக கூட இருக்கலாம், பிரச்சனை உண்மையாக கூட இருக்கலாம் இவங்க. ஆனால் ஏ டு இசட் ஒன்று ஒன்றா இவங்க பேசுகிற ஃபோன் கால்ஸை உட்பட அந்த ரெக்கார்டிங் எடுத்து எடுத்து போடும்போது அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வீடியோ போடுறாங்க. அண்ட் இவங்க வீடியோ மு போட்டு முடித்த பிறகு பார்த்திங்கன்னா அவர் வந்து pilot pavi shorts சேனல்லேருந்து அவர் ஒரு வீடியோ போடுறாரு. என்னென்னா, நீ எங்கள் அம்மாவை இப்படி பேசிட்ட, அண்ணன் இப்படி பேசிட்ட, உனக்கு இருக்குது வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிட்டியா அப்படின்ற மாதிரி. அண்ட் நீ போனது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அதனால் நான் இப்போ திரும்ப வீட்டுக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி அவர் ஏதோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்து அவர் ஃபோன் போட்டுட்ருக்காரு. இதில் இளவரசனோட ஒய்ஃபான காயத்ரி வந்து பெட் பெட்டில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இப்போ அவங்க ஃபோன் பேசுகிறாங்க. அதாவது பைலட் கிட்ட பேசியிருப்பாங்க போல இருக்கு, ஏன்னா இப்படி பண்ணுறீங்க, குழந்தைங்கள ரெண்டு குழந்தைங்கள விட்டுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்ற மாதிரி அவங்க ஃபோன் பேசுகிறாங்களாம். அவர் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பவியும் காயத்ரியும் ஃபோன் பேசுகிற ரெக்கார்டிங்கை உட்பட அந்த pilot pavi channel அப்லோட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா காயு அக்கா இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த டாபிக் என்னடா வித்தியாசமாக இருக்குது, அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் உள்ளே பார்க்க பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நான் இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட்டை பேசினேன், அவர் வந்து ஏதோ வருத்தத்தில் இருக்கார், நீங்கள் வருத்தப்படாதீங்க, குழந்தைங்கள பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஆறுதல் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணிட்டாரு, ஒன்றா சேருங்கன்னா அவங்க வந்து நான் லவ் பண்ணி பண்ண அப்போல்லாம் நான் நல்லா இருந்தேனா அப்படின்னு அவங்க ஆதங்கத்தை பவி ஆதங்கத்தை அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஆறுதல் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா டாபிக் என்ன வச்சுட்டாங்க, அந்த காயு அக்கா இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்படிப்பட்டவங்களான்னு அப்படின்னு ஒரு டாப்பிக்கை வச்சுட்டாங்க. இது எதுக்காக அப்படின்னும் போது இப்போ தான் நமக்கு இன்னும் பெரிய டவுட் வருது. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக ஏர்னிங்ஸ்க்காக இப்படிலாம் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த ரெக் பேசின ரெக்கார்டு உட்பட அதை எடுத்து போட்டு தேவையில்லாமல் ஒரு டாபிக் வைக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி இவங்க பண்ணுறது பார்த்திங்கன்னா இன்னொரு கப்பல் உண்மையாலுமே சண்டை போட்டு பிரிஞ்சால் கூட நம்ம அதை நம்புறதுக்கு நம்ம மனசு ஏற்றுக்காது. உண்மையாலுமே இதுதான ஒரு விஷயம். ஏன்னா அட போங்கடா இதே மாதிரி எத்தனையோ பேரை பார்த்தாச்சு அப்படின்ற மாதிரி ஏர்னிங்ஸ்க்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இதில் இன்னொரு குரூப்பும் இருக்காங்க, வேணுமே கண்டென்ட் ரெடி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஹஸ்பண்ட் கூட அப்படி போகிறது வர்றதுன்னு அவங்களுக்குள்ளே கொலாபரேட் பண்ணி பண்ணுறவங்களும் இருக்காங்க.
நான் அவனை விடவே மாட்டேன். எனக்கு ரெண்டு பிள்ளைகளை அனாதையை விட்டுட்டு அஞ்சு நாள் ஆறு நாள் ஒருத்தன் போய் ஊர் ஊரா சுத்தி இருக்கானா, அப்புறம் அவன் எவ்வளவு பெரிய மோசமானவனா இருப்பான்.
ம்.
அந்த மோசமான கூட நான் எப்படி வாழ முடியணுமே? இல்ல இனிமே எனக்கு அந்த வீட்டுல எப்படி தான் உயிருக்கு உத்தரவாதமே எனக்கு கிடையாது. எங்க அம்மாவும் எங்க அப்பா அதை தான் சொல்றாங்க, நீ மட்டும் அங்க போனாலுமே உன்னை அவன் ஏதாவது பண்ணி விடுவான் அப்படின்னு.
அ. ஐயோ!
அதுக்கு மேல அவங்க பயப்படுறாங்க.
சில பேர் ஜாலியாக பார்க்குறவங்களும் இருக்காங்க, சில பேர் வந்து ஐயோ அண்ணா அன்னைக்குள்ளே இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனையான வருத்தப்படுறவங்களும் இருக்காங்க. உண்மையாக அந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவாவது நம்ம உண்மையாக இருக்கணும்ல. இந்த நாடகத்தில் பார்த்திங்கன்னா பவியோட அம்மா அண்ட் பைலட்டோட அம்மா இவங்க ரெண்டு பேருக்குமே சம்மந்தம் இருக்கா இல்லை தெரியாமலே அவங்களும் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்களா அப்படின்றதும் தெரிய வரல. இல்லை உண்மையாக கூட இருக்கலாம். பட் உண்மையாக இருந்தால் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் தயவு செய்து இது மாதிரி உடனே உடனே நீங்கள் பேசுகிறத பண்ணுறத ஈவன் எல்லா விஷயங்களுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காதீங்க அப்படின்றதான் என்னோடய பெரிய ரெக்வெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா சண்டைக்காக இப்படி போடுறது பரவாயில்ல, அதுக்கப்புறம் கண்டிப்பாக குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்காக ஒன்றா சேர நேரிட்டால் அது வந்து ரொம்பவே பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும், பெரிய விரிசலை உண்டாக்கும். அந்த அந்யோன்யம் இருக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி தான். இப்போ மீடியா எவ்வளோக்கு எவ்வளோ அட்வான்ஸாக நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்தோ அந்த மாதிரி கெட்ட விஷயங்களுக்கும் நிறைய அட்வான்ஸாக பயன்படு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் பவி என்ன சொல்கிறாங்க, இனிமேல் அவர் கூட போய் வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவர் வீட்டுக்கு போயிட்டாரு, எப்படி ரெண்டு குழந்தைங்கள கொஞ்ச நாள் கழித்து அவர் பார்க்காம இருப்பாரா அப்படின்றது பெரிய கொஸ்டின் மார்க் தான். அண்ட் அவங்களும் அவங்க அம்மா கூடயே அப்படி இருந்துருவாங்களான்றதும் பெரிய கொஸ்டின் மார்க். அப்புறமேட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரும்போது மக்களாகிய நம்ம பெரிய முட்டாளாக இருப்போம். இது வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்னால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.